திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே நாகங்குடி கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ நல்லக்குடி காத்த அய்யனார் மற்றும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது. இந்த இரண்டு கோவில்களுக்கும் ஊர் மக்களால் கும்பாபிஷேகம் செய்ய முடிவு செய்யப்பட்டு திருப்பணிகள் நடைபெற்று முடிந்த நிலையில் கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி முதல் யாகசாலை பூஜை அமைத்து பூஜைகள் நடைபெற்றன. மூன்று நாட்கள் நடைபெற்ற பூஜையின் நிறைவாக இன்று காலை மகா பூர்ணாகுதியும் தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டு செண்ட மேளம் முழங்க கடங்கள் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் ஐயனார் கோவில் கோபுர கலசங்களில் புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். பின்னர் திரௌபதி அம்மன் கோவிலிலும் புனித நீர் உள்ள கடங்களை எடுத்து வந்த சிவாச்சாரியர்கள் புனித நீரை கோபுர கலசத்தில் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். பொதுமக்களுக்கு ட்ரோன் மூலம் பொதுமக்களுக்கு புனித நீர் தெளித்தனர். பின்னர் கோபுர கலசத்திற்கு தீபாராதனை நடைபெற்றது. திரௌபதி அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
விளங்கி இருக்கின்ற நாகங்குடி என்ற கிராமத்திலே மூர்த்தி ஸ்தலம் முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு நடைபெறுகின்ற நாகங்குடியிலே இந்த ஆலயம் மிகவும் பிரம்மாண்டமான ஆலயமாக அமைக்கப்பட்டு மிகவும் பிரம்மாண்டமான குடமுழுக்கு விழாவாக இந்த விழா நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிற்கு உறுதுணையாக நடத்தி கொண்டிருக்கின்ற பழையூர் சுதாகரன் துறையினர் நல்ல உள்ளங்களுக்கும் விளக்கம் பேர் சார்பாகவும் கிராமவாசிகள் சார்பாகவும் நன்றிகளையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இடத்திலே இந்த ஆலயத்தை அமைத்து வண்ண வேலையை செய்து கொடுத்த தபசார் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி. மிகவும் சிறந்த ஒரு விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய ஒத்துழைப்போடு இறைவனுடைய பேர் அருளோடு இந்த விழா மிகவும் சிறப்பான ஒரு இந்த விழா நடத்துகின்றது. நமக்கு தவறாத மழை வேண்டும். நமக்கு தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்க பெருஞ்சன்னல் ஊடு கையில் உகல பூக்குமலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காது சுக்கிரம்.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி இரண்டு மணி நேரத்திற்கு மின் கட்டணம் நூறு யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் எழுபதாயிரம், அரை நாள் வாடகை ரூபாய் நாற்பதாயிரம். இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு மூன்று இரண்டு ஒன்பது ஆறு மூன்று இரண்டு. மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு இரண்டு இரண்டு.